அதாவது இன்டர்வியூ எடுக்கும்போது வேற கேள்வி இருக்கும், அந்த வீடியோ ரிலீஸ் ஆகும்போது பாத்தீங்கன்னா அவன் கேட்ட கேள்வி வேறையா இருக்கு. இந்த மாதிரி பிராடுத்தனம் பண்ற பிராடு பையன் அவன். இப்ப உங்ககிட்ட ஏமா எப்படி இருக்கீங்க அப்படின்னு நான் கேட்டு ஒரு வீடியோ எடுப்பேன். ஆஹ் நான் நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க அப்படின்னு நீங்க கேட்பீங்க. அங்க கட்டுக்கு அப்புறம் எப்படி தெரியுமா இருக்கும், டேய் வாடா முட்டாப்பல்ல எப்படி இருக்க அப்படின்னு கேட்பான். அவன் முட்டாள் இல்ல, முட்டாள்.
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 அதாவது இந்த
என்னன்னா, இது நான் விளையாட்டுக்காக சொல்ல, அவரை வந்து பத்திரிகையாளர் அப்படின்ற ஒரு ஒரு வட்டத்துக்குள்ளார அவரை கொண்டு வரவே முடியாது. ஏன்னா ஒரு சேனல்ஸ்ல வேலை பார்த்துருக்கலாம், அதுக்கப்புறம் வெளியே வந்து யூடியூப்ஸ்ல வேலை பார்த்துருக்கலாம், தனியா யூடியூப் நடத்தலாம், எது வேணாலும் பண்ணலாம். ஆனா ஒரு வியூஸ்க்காக சில சில விஷயங்கள் இருக்கு இல்லையா, உணர்வு பூர்வமாக பேசுறதாக காட்டிக்கொண்டு அப்படியே மக்களுக்காக பேசுறதாக காட்டிக்கொண்டு சில வார்த்தைகள்லாம் சவுக்கு சங்கர் கூட சில டைம்ல அந்த மாதிரி விட்டுருவாப்ல சரிங்களா. அவர் என்னதான் விசில் ப்ளோவரா இருந்தாலும் நிறைய ஊழல்கள் நிறைய பிரச்சனைகள் எடுத்துட்டு வந்து யாரும் பேசாத விஷயங்களை பேசினாலும் அவர் சில இடங்கள்ல வார்த்தைகளை விட்டுருவாரு. அது வந்து அவர் தவிர்க்க வேண்டியது, ஆனா அவருடைய பாணி அது. ஆனா இவர் பேசுறாரு பாத்தீங்களா, வாண்டடா சில வார்த்தைகளை போட்டு சில கெட்ட வார்த்தைகளை ரசிக்கக்கூடிய சில மனப்பாவம் கொண்ட வியூவர்ஸ் இருப்பாங்கல்ல, அது வந்து லட்சக்கணக்கில் தான் போகும். சில ஆபாசமா பேசக்கூடியவர்களா இருப்பாங்க, அவங்கள வியூஸ் நிறைய போகும். நம்மளாம் உட்காந்து பாலிடிக்ஸ்ல என்ன பண்ணலாம், எதெல்லாம் செய்யணும் செய்யக்கூடாது, யாருக்கு என்ன ரோலு, இங்க வந்து நம்ம எப்படி தூய்மையான ஒரு பாலிடிக்ஸ் எடுத்துட்டு போறதுன்னு பேசுறதை தாண்டி இந்த விமர்சனம் பண்றதுக்குன்னே சிலர் வந்து உட்காந்துருப்பாங்க. அதுவும் அசிங்கமா அவங்க எல்லாம் பல லட்ச வியூஸ் வந்து போயிட்டே இருக்கும். அந்த வியூஸ்ல சம்பாதிக்கிறதுக்காக கெஸ்ட்டை கூப்பிட்டு அந்த கெஸ்ட்டை டென்ஷன் பண்ணி அந்த டென்ஷனை வியூஸ் ஆக்குற ஒரு தேர்ட் கிரேட் யூடியூபர் அப்படின்னு அவரை சொல்லலாம். அங்க போய் என்ன வேலை பார்த்துச்சு தெரியுமா மாநாட்டுல அந்த கேரக்டர்? எல்லாருமே என்ன சொன்னாங்க, நம்ம மாநாடு முடிச்சுட்டு போய்கிட்டு இருக்கும் போது என்னங்க பத்திரிகையாளர் முக்தார் தாக்கப்பட்டாராமே, தாக்கப்பட்டாரா, என்னங்க சொல்றீங்க அப்படின்னு. மொதல் விஷயம் முக்தார் அங்கேயே வந்தாப்ல அப்படின்றது ஒண்ணு. இன்னொன்னு லயோலாமணி தான் எல்லாத்துக்கும் வந்து ஹேண்டில் பண்ணிட்டு இருந்தாரு. இந்த ஊடக பிரிவு வந்து அவர் தான் பாத்துட்டு இருந்தாரு. வரக்கூடிய ஜேர்னலிஸ்ட் எல்லாருக்கும் தனியா வந்து அவங்களுக்கு இது போட்டு அவங்கள தனியா மெயின்டைன் பண்றதெல்லாம் இவர் தான் பாத்துட்டு இருந்தாரு. ஒண்ணு அங்க போயிருக்கணும், இல்லைன்னா பப்ளிக் பைட்ஸ் எடுக்கிற மாதிரி இருந்தா பப்ளிக் கிட்ட போயிருக்கணும். ஆளே இல்லாத ஏதாவது ஒரு மூலையா பார்த்து குழா கிட்ட போயிட்டு நின்னுக்கிட்டு தண்ணி வந்தா பாத்தீங்களா அமர்த்தி பாக்குறேன், தண்ணி வரல தண்ணி வரல அப்படின்றாரு. அங்க பசங்க தான் நம்ம பசங்க ரவுண்ட்ஸ்லயே இருக்காங்கல்ல, தவெக பசங்க சரி நம்மளும் ரவுண்ட்ஸ்லயே இருக்கிறோம். அங்க வந்துட்டு பசங்க பார்த்தானுங்க, யார் இந்த ஆளு மாஸ்க் அதுவும் முகமூடி, யோ பத்திரிகை பத்திரிகைக்காரனா நீ முகமூடி கொலைக்காரனா?
முகமூடி வர போட்டு
உண்மையை சொல்லு.
யாரா நீ ஃபர்ஸ்ட் கல்றா, கொரோனாலாம் கொரோனா போயிருச்சு, நீ யாரா ஃபர்ஸ்ட் முகத்தை கல்றா அப்படின்ட்டாங்க.
சும்மாவே இந்த கூட்டத்துல சிக்கி சின்னாபுரம் ஆகிக்கிட்டு இருக்கு. யாரா அவனா அங்க வந்துட்டு தண்ணி வர குழாவை சும்மா அமர்த்தி பார்த்துட்டு தண்ணி வரலன்றாங்க. அந்த ஆளு இது வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்காரு ஒருத்தர் கேமரா வச்சு. யாராவது போன்ல கேமரா எடுத்தாலே பசங்க யாரு என்னன்னு கவனிக்கிறாங்க, முன்ன மாதிரிலாம் கிடையாது.
ஆமாம்,
ஓகேவா? அப்படி கவனிக்கிறாங்க. சரி என்ன பேசுறாரு நானு, இவர் எங்க பார்த்த மாதிரி இதை கண்ணை மட்டும் பார்த்தா ஏதோ திருட்டு மொழியா இருக்கே, எங்க பார்த்த மொழியா இருக்கே இது அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு தான் கிட்ட போயிருக்காங்க. போனா தண்ணி வரலன்றாப்புல. என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு, சார் ஒரு நிமிஷம் வாங்க அப்படின்னு திரும்ப அதே ஷார்ட்டை கட் பண்ணுங்க, வாங்க வாங்க அப்படியே கட் பண்ணுங்க, தண்ணி வருதா? வரல, நீங்க வருது தண்ணி அப்படின்னு அவன் கேட்டான். உடனே அங்க அவங்க போயிட்டு ஆஹ் ஓகே இங்க வருது அங்க வரல, அதே வாய் எந்த குழாயை அழுத்தி பார்த்துட்டு வரலன்னு சொல்றானோ அதே வாயி அழுத்தி பார்த்துட்டு இங்க வரல இங்க வருது அங்க வரல அப்படின்றாப்புல. அப்படியே நின்று பேசுறாரு. ஆஹ் நல்ல பிரம்மாண்டமா மக்களுக்கு நிறைய விஷயங்களை செஞ்சு ஆஹ் பல மாநாடுகள் மாதிரி இது வந்து பிரம்மாண்டமா நடத்திக்கிட்டு இருந்தாலும் சில விஷயங்கள் மக்களுக்கு கிடைக்கல, தண்ணி மாதிரி விஷயங்கள் சில கிடைக்கல அப்படின்னு பேசிக்கிட்டே இருக்காரு. அவன் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க பக்கத்துல நின்றுட்டு. அந்த ஆள் பேசுறது பேசிக்கிட்டே இருக்கான். அப்பதான் ஒருத்தர் வந்துட்டு முக்தார் வெளியேறு, போலி பத்திரிகையாளர் போலி யூடியூபர் முக்தார் வெளியேறு வெளியேறு வெளியேறுன்னு கோஷம் போட்ட உடனே பசங்க போட்ட உடனே தலைவர் வெளியே கிளம்பிட்டாங்க.
வெளியே கிளம்பி.
அதுவும் எங்க என்ட்ரன்ஸ் ஆக்சுவலா நம்ம மாநாட்டு உள்ள போன உடனே ஒரே ஒரு என்ட்ரன்ஸ்ல உட்காந்து சாப்பிட்டோம் ஞாபகம் இருக்குங்களா? டிஃபன் சாப்பிட்டோம் முதல் நாள்
ஆமாம் ஆமாம்,
அந்த இடத்துல அந்த இடத்துல தான் நம்ம தண்ணி குடிச்சோம்,
தண்ணியை அங்கே தான் குடிச்சது நம்ம. ஆமாம்,
அங்கதான் குடிச்சோம். அதுல தண்ணி வரல தண்ணி வரலன்னு அந்த வீடியோ எடுத்து அதுல பிரச்சனை. எந்த ஒரு வன்முறையும் அங்க நடக்கல, அவர் தாக்குறதுக்கு உள்ளாக்கப்படல, ஆபாசமா திட்டப்படல. ஆனா இதே விஷயத்த அவர் இன்னும் கொஞ்ச நேரம் அங்க செஞ்சிருந்தாரு அப்படின்னா கண்டிப்பா மிகப்பெரிய ஒரு பிரச்சனை ஆயிருக்கும். ஏன்னா பல லட்சம் பேர் கூடியிருக்கான். விஜய தன்னுடைய வீட்டின் உடன்பிறப்பா வீட்டுல இருக்கிற குடும்ப குடும்ப நபரா ஒருத்தன் வந்து நினைச்சுக்கிட்டு இருக்கான், அண்ணனா தம்பியா மகனா எல்லாம் நினைச்சுக்கிட்டு இருக்கான். அப்படிப்பட்ட கூடுற கூட்டத்துல நீ சலசலப்பை ஏற்படுத்தணும், அங்க ஒரு கைகலப்பு நடக்கணுன்றதுக்காக நீ உள்ள வந்திருக்க.
அது அங்கே அங்கேருந்து கிளம்பி போனார்ல, போயிட்டு சேலத்துலேருந்து சென்னை போகிற ரோட்டில் ஒரு பேக்கரியில் போய் டீ சாப்பிட்ருக்காரு டயர்டில்.
தெரியும்
அப்போ உட்காந்து பேசையில் நம்ம பையன் கூட அங்கே தான் டீ சாப்பிட்டாராம். அப்போ அவர் சொல்லியிருக்காரு, நான் பாட்டுக்கு செவனேன்னு ஸ்டூடியோவில் இருந்தேன், இவ்வளோ பெரிய பாட்டியில் கொண்டாந்து கொடுத்தாங்க, அரை பாட்டியில் அடிச்சு விட்டேன், அடித்ததுக்கப்புறம் நீ போ பண்ணாங்க, நானாக வந்திருந்தேன்னா பிரச்சனை இல்லை, சரக்கை கொடுத்தாங்க, ஏற்கனவே அவர் சரக்கு வாங்கினாலும் தானே சரக்கை கொடுத்தாங்க, மப்பில் வந்து தொலைச்சிட்டு நல்ல வேற ப பயலு த தமிழக வெற்றி கழகமும் நான் தப்பிச்சேன். இதே வேற எங்கேயாவது போயிருந்தோம்னா என் தமிழ் மக்களே அப்படின்னாக்கா வெட்டு வெட்டுன்னு வெட்டியிருப்பாங்க என்னது அப்படின்னாராம்.
படத்துல வாசங்க வாசங்க சந்தானம் தல தளபதி அந்த விஷயத்த போட்டு நீங்க பரவாயில்லப்பா தலை ரசிகர் சைலண்டா தளபதி ரசிகர் கொஞ்சமா விட்டீங்க, அவங்க ரொம்ப மோசமா, நாங்க அதோட மோசம் கூட்டு கும்பு கும்பிடு கும்பிடுவானுங்களே அந்த மாதிரி வாங்க வாங்கன்னு வாங்கிருப்பாரு. இது கண்டிப்பா வேற மாதிரி போயிருக்கும் பிரதர். நாம சிரிச்சா மாதிரி பேசுறோம், நீங்க யோசிச்சு பாருங்க. அந்த கூட்டத்துல ஒருத்த சிக்கி முக்தாரா விஜயண்ணாவை பத்தி அசிங்க அசிங்கமா பேச வேண்டாம் அப்படின்னு தெரிஞ்சிச்சுன்னா கூட்டம் என்ன வேணா நடந்திருக்கும், நம்மளால அது யூகிக்க முடியாது.
ஒரு ஆள் வாய் விட்டாலும் முடிச்சு
நீங்க அது சரி தப்புன்றதுலாம் அப்புறம் நடந்ததுக்கு அப்புறம் யாருக்கு பேர் போகும் கெட்ட பேரு?
நம்மளுக்கு தான்.
உங்க மன சம்பவம் நடந்திருக்குன்னா அது பெரிய பேடு இம்ப்ரெஷன். அது அதை கிரியேட் பண்றதுக்கு தான் இவங்க ட்ரை பண்ணாங்க. முக்தாருக்கே அது தெரியாம உள்ள விட்டாரு. கொஞ்சம் உள்ள வந்து கூட்டத்தை பார்த்தோன்னே கொஞ்சம் பீதி கிளம்பிருச்சு முக்தாருக்கு, அதனால பயந்துட்டு அப்படியே கிளம்பிட்டாப்புல வந்து.
மப்பில் இருந்தனால தெரியல.
கேட்டார் பத்திரிகையாளர் ஒருத்தர் கேட்டாரு, பிரதர் பத்திரிகையாளர் முக்தார் அவர் தாக்கப்பட்டாராமே, அது அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கேட்டார். நான் சொன்னேன், பிரதர் நீங்க ஒரு பத்திரிகையாளர், நீங்க அவரை பத்திரிகையாளரா ஏத்துக்கிறீங்களா சொல்லுங்க, நான் பதில் சொல்றேன். உங்களை போல அவரும் ஒரு பத்திரிகையாளர், நீங்க ஏத்துக்கிறீங்கன்னா நான் பதில் சொல்றேன்னா அவர் இந்த கேள்வி வேணாம் பிரதர், ஸ்கிப் பண்ணிடலான்ட்டு போயிட்டார். இதுதான் அவருக்கான மரியாதை. அவர் வந்து அவருடைய தரத்துல அவர் வைக்கணும், தேவையில்லாம இல்ல
இல்லை, சேனலில் ப சேனலில் பத்திரிக்கையாளர்னு போட்டனால தான் நானே அந்த வார்த்தை கேட்டேன். இல்லைன்னு நான் கேட்டிருக்க மாட்டேன்.
இல்ல அதுதாங்க நம்ம ஒரு நெறியாளர் கேட்டகரியிலே கொண்டு வர முடியாது. இங்க பல பேரும் நான் பத்திரிகையாளரு, நான் வந்து அரசியல் விமர்சகன் போட்டுக்கிட்டு வேற போர்வையில சுத்திக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் வந்து தோல் உரிக்கப்படும். இந்த மாதிரி ஒரு சம்பவமே நடக்கல. ஆனா இது வந்து பெருசா போகாம அங்க நல்ல விதமா அவர் வெளியே வந்தது வந்து நல்ல விஷயம். வெளியே அனுப்பப்பட்டார். அவர் வந்து தாக்கல, ஆபாசமா பேசல, அவமானப்படுத்தல. நீங்க வெளியே போயிடுங்க, உங்களுக்கு இது சம்மந்தம் இல்லை, உங்களுக்கு தேவையில்லாத வேலை நீங்க பண்றீங்கன்னு வெளியே அனுப்பிச்சிட்டாங்க. பாஸ் ஏழு நாள் அங்க இருந்தோம் பஸ், எங்கேயாவது தண்ணி வரல அப்படின்ற பிரச்சனை இருந்ததா? எங்க போனாலும் தண்ணி குடிச்சோம்.
ஏன் எந்த இதுவும் இல்லை, தூங்குறதுலேருந்து எல்லாம்
இன்னொரு கொடுமை மீடியால வந்த செய்திகளை எனக்கு நான் பார்த்து சிரிச்சது என்ன அப்படின்னா, தவெக மாநாட்டில் அதிக விலைகளில் உணவு விற்பனை. எது? டேய், சோறு விற்கிறதுக்காக அவங்க மாநாடு போட்டாங்க, இல்ல அவங்க சோறு விற்கிறாங்களா? கிடையாது. மாநாட்டு திடலுக்கு வெளியே யாரோ ஊர்க்காரங்க சாப்பாடு செஞ்சு விற்கிறாங்க. இதெல்லாம் நடந்துகிட்டு இருக்கு. அவங்களை கேட்க வேண்டிய கேள்வி, தவெக மாநாட்டில் உணவு அதிக விலைக்கு விற்பனை.
இல்லைங்க.
எனக்கு புரியல.
சேலத்தில் குஸ்கா விலை அறுபது ரூபா எனக்கு தெரிஞ்சு சேலத்தில். மதுரையில் எங்கே போனீங்கன்னாலும் ஐம்பது அறுபது ரூபா வரும். அந்த மாநாட்டு திடலில் அவ்வளோ தூரம் கொண்டாந்து அவங்க டிரான்ஸ்போர்ட்டு எல்லாமே ஒரு நாள் தானே, அப்போ பத்து ரூபா தானே.
ஏங்க வியாபாரம் அதிகமா தாங்க இருக்கும். நம்ம வந்து அது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். அதுல கடையில ஒரு தம்பி சண்டை போடுறாப்புல, என்னடா மூணு கரண்டி சோறு வச்சுட்டு இதுக்கு எழுபது ரூபா வாங்குறேன், உனக்கு எப்படி எடுக்கணும்? அந்த ஆள் கடைக்காரங்கிட்ட சண்டை போடுறத நியூஸ்ல கேப்சர் பண்ணி ஏதோ ஒரு விஜய் கூட சண்டை போடுறான்ற ரேஞ்சுக்கு பில்டப் பண்ணி, டேய் யாரா நீங்களா, நம்ம கிட்ட எத்தனை பேர் போட்டாங்க, என்கிட்ட எத்தனை போட்டாங்களா?
ஆனால் இதில் ஒரு ஆமாம்
நல்ல பேட்டி. இந்த மாநாடு எப்படி இருக்கும், மக்கள் எப்படி வந்து போறாங்க, எங்கெங்க இது இது இருக்கு, எப்படி போகணும், எத்தனை பேர் ஒன்னாவது போட்டாங்களா? கிடையாது.
எதுவுமே கிடையாது,
அந்த கொடி கம்பம் விழும்போது நீங்கள் நானும் பக்கத்துல நிக்கிறோம். அந்த கொடி கம்பம் விழும்போது விழுந்த உடனே செத்துட்டானா செத்துட்டானா செத்துட்டானான்னு போறாரு ஒரு ஊடகம் கேமரா.
ஆளே இல்லாத காரில்.
ஆளே இல்லாத செத்துட்டான் செத்துட்டான்னு சொல்லிட்டே போறாரு. நம்ம பதறோம், யாரா இருக்கணுமா, அங்க இருந்தாங்கன்னா என்ன ஆகும் அப்படின்னு பதறோம். அவங்களுக்கு நியூஸ் எவனா செத்தா நியூஸ். இப்படி இருந்தா பத்திரிகையாளர்களை எப்படி நம்ம மதிக்கிறது? நீங்களே சொல்லுங்க. உண்மையான பத்திரிகையாளர்களை எப்படி இருந்தா முக்தாரெல்லாம் நீங்க பத்திரிகையாளராகவே எடுத்துக்கூடாதுன்னு நான் சொல்லுவேன்.
அதனால
நீங்க கேட்டீங்க
<laughs>
போகணும் அவரெல்லாம். நீங்க நான் இன்னொன்னு கேட்கிறேன் சார், ஓப்பனாவே கேட்கிறேன். நம்ம இந்த இந்த இதுல வந்து நம்ம ஜாலியா பேசிட்டு இருக்கோம். தவெக மாநாட்டுல மக்கள் கிட்ட போயிட்டு பத்திரிகையாளர்கள், டிவி சேனல்கள் போயிட்டு பேட்டி எடுத்த மாதிரி மத்த மாநாடுகள்லயோ இல்ல பொதுக்கூட்டங்கள்லயோ போயிட்டு கேட்ட முடியுமா?
எப்படி கேட்க முடியும்?
ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல்ல நீங்க பாத்தீங்க, நம்ம அந்த பிரச்சாரத்துல இருந்தோம். தட்டி கட்டி மக்களை வந்து அங்க அடைச்சு வச்சிருந்தப்போ உள்ள போய் மைக்க போட்டாருன்னு இந்த நியூஸ் டுவெண்ட்டி ஃபோர் தமிழ் அந்த ராஜேஷ் அந்த நிருபரை போட்டு தருத்துனாங்க, அடிச்சாங்க. நம்ம தான் போய் நின்னோம்.
ஹாஸ்பிட்டல் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆயாச்சு.
தமிழ்நாடு ஆமா
ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆயாச்சு.
நம்ம போய் அவருக்கு ஆதரவு கொடுத்து அவருக்கு பேசி அவருக்கு வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம பாத்துக்கலாம், நாங்க கூட இருக்கோம், நம்ம ஆறுதல் சொன்னோம். அந்த மாதிரி ஏதாவது ஒரு மாநாட்டிலையோ இல்ல பிரச்சாரத்திலயோ எங்கேயோ போயிட்டு கிரௌடு நீங்க எவ்வளவு கொடுத்து உங்களை கூட்டு வந்தாங்கன்னு கேட்க முடியுமா? இந்த கிரௌட்ல எவ்வளவு லிபர்ட்டி இருந்தது. தவெக மாநாட்டுல நீங்க எங்க வேணாலும் போகலாம், எதை வேணாலும் பார்க்கலாம், எப்படி வேணாலும் ஷூட் பண்ணலாம், யாரை வேணாலும் பேட்டி எடுக்கலாம் அப்படின்னும் போது அந்த ஃப்ரீடம் கொடுத்துருக்காங்க. நீங்க திமுக மாநாட்டிலயோ இல்ல விசிக மாநாட்டிலயோ போய் கேட்க முடியுமா? எத்தனை கொடியாரர்களை பாத்தீங்க பாஸ், எங்கேயோ கடையில வாங்கியிருக்கானுங்க பாஸ் அவனுங்க சரக்கு, இந்த மாநாட்டுக்கு எங்கேயோ உட்காந்து குடிச்சிருக்காங்க பாஸ், அதையெல்லாம் கொண்டு வந்து இங்க இந்த போட்டோல போட்டு மாநாடு பார்க்கிங் ஏரியால பாருன்னு போட்டு ஒரு நியூஸ். இப்படி இல்லாம நியூஸ் போடுவீங்க, எனக்கு சிரிப்பு தான் வந்து. இவங்கெல்லாம் நம்ம பத்திரிகையாளர்னு நம்ம பேசிக்கிட்டு இருக்கோமா அப்படின்னு யோசிக்கிறேன் நான்.
இல்லை, இந்த இடத்துல தான் எனக்கு ஒரு அதிர்ச்சி என்னன்னாக்கா, அங்கே நரேஷ்குமாரும் அந்த ஏஎம்ஆரும் என்கேஆரும் இருந்தனால நம்மளுக்கு தெரியுது. இல்லாமல் ஊரில் இருக்கிறவங்க பூரா எப்படி ஏமாத்துறாங்க.
நான் பாக்குறேன், அந்த சாப்பாடு விஷயமே சொன்னேன், மாநாட்டுல சாப்பாடு வித்தாங்களாப்பா அப்படின்னு கேக்குறாங்க எங்க வீட்டுல.
அவன் ஆட்ட
அப்போ இது போறதோட நோக்கத்தை தெரியுதா?
ஆ அவங்க
இது வந்து ரொம்ப பொறுப்பா நடக்க வேண்டிய மீடியா ரொம்ப பொறுப்பற்ற தன்மையில தான் இன்னைக்கு இயங்கிட்டு இருக்கு. எந்த மாநாட்டுக்கு இவ்வளவு டீப்பா போயிட்டு தண்ணி வருதா, சேர் உடையிலையா, இதெல்லாம் பாத்துருக்காங்கன்றது எனக்கு தெரிஞ்சா போதும். ஏன்னா வேற எந்த மாநாட்டு உள்ளவே விட மாட்டாங்க, வேற எந்த மாநாட்டுலயும் கூட்டமே வராதுங்க. இவங்க கூட்டிட்டு வர கூட்டங்க, அவன் பாதி போதையில வருவான், பாதி பேர் தூக்கத்துல வருவான், பாதி பேர் பசியில வருவான், வந்து உட்காந்து காசு வந்தா போதும்னு இழந்து போயிடுவான். அவனுக்கு அந்த ஆர்வம் கிடையாது, தலைவனை ஆர்ப்பரிக்கக்கூடிய அந்த உணர்ச்சி கிடையாது, எதுவுமே இல்லாம அவன் ஜன மாதிரி வந்துட்டு போவான்.
ஏன் இல்லை, கூ கூட்டத்தை குறித்து நம்ம பேசுகிற காரணம் என்ன, கூட்ட நெரிசலில் நின்றால் அந்த கூட்ட நெரிசலை பூரா சரி பண்ண ஆளுங்கையில் அதோட எண்ணிக்கை நம்மளுக்கு தெரியும்.
அப்படிதான் இருப்பாங்க.
ஒருத்தன் சொல்கிறான், இந்த சாட்டை துறை சாட்டை துறை அந்த ஆளு சொல்கிறான், ஒரு எழுபதாயிரம் பேர். டேய் உனக்கு ஒன்று ரெண்டு என்ன தெரியுமா? தெரியாத கர்மம். ஒன்று
வண்டியில இங்க வந்திருக்கோம் நம்ம.
வண்டி எண்ப எண்பதாயிரம் வண்டிக்கு மேலே இருக்குங்க.
எவ்வளவு இதுல ஊதி ஊதி தொண்டை வலிங்க எனக்கு ரெண்டு நாள். அவ்வளவு ஊதி ஊதி லெப்ட் ரைட்னு எல்லாத்தையும் டைவர்ட் பண்ணி விட்டு பண்ணி விட்டு காமேசன் எல்லாம் நம்ம அன்னில இருந்து பேசிக்கிட்டு இருக்காரு, இன்னும் பேசிக்கிட்டு இருக்காரு காமேசன்.
இன்னும் மீடியாவில் பேசிக்கிட்டு இருக்காரு. அந்த இதில் நம்ம கத்துனதோட அவர் ஏகப்பட்டது, இங்கே வா லெஃப்ட் வா ரைட்டு வா லெஃப்ட் வா ரைட்டு வான்னு. இந்த பரதேசி என்ன பண்ணுதுன்னா சொல்லலாம், தப்பு கிடையாது. இந்த மாதிரி பொய் பேசுகிறவனை வந்து நம்ம மரியாதை கொடுத்து பேசணும்னா நம்மளுக்கு மரியாதை இல்லாமல் போயிடும். இவன் என்ன சொல்கிறேன்னா, ஒரு எழுபதாயிரம் எண்பதாயிரம் எட்டு கட்டம் ஒம்பது கட்டம் என்னடா சோசியம் பார்க்குறியாடா டுபாக்கூர் அப்படிங்கிற மாதிரி தோணும்ல.
கட்சிக்கு போஸ்டிங் போட்டவனே மூணு லட்சம் பேரு.
ஆ
வாலண்டியர்ஸே இருபதாயிரம் பேர் அங்க.
வாலண்டியர்ஸ் நீங்கள் சொன்ன மாதிரி வாலண்டியர்ஸே இருபதாயிரம் பேருக்கு மேலே வந்திருந்தாங்க. இவன் சர்வசாதாரணமாக சொல்கிறேன், சரி என்ன மக்களை ஏமா
போலீஸ்காரங்களுக்கு சாப்பாடுங்க இவங்க கொடுத்துட்டு இருந்தாங்க, வேன்ல எடுத்துட்டு போய் டாடா ஏஸ்ல
ஐயா அந்த கொடுமையை நானே அதிர்ச்சி ஆகிட்டு முந்தா நாள் ஒரு வீடியோ பார்த்தேன். பசங்க பூரா தண்ணி கேனை தூக்கிட்டு போனாங்க, கீழே போட்டிருந்தாங்க. தவெகவினர் மீட்டிங் முடிஞ்சோடனே தண்ணி கேனை தூக்கி கொண்டு ஓடினார்கள்னு. அட நம்ம பசங்களா அப்படி பண்ணாங்க அப்படின்னு யோசிக்கையில் அடுத்த வீடியோ கீழே வருது. இங்கே பாருங்க, இவங்கெல்லாம் பொருளை கிளப்புறாங்க, போலீஸ் எல்லாருக்கும் கொண்டு போய் தண்ணியை கொடுக்குறாங்க. நம்மளே நம்ப வச்சுருவாங்க இவ்வளோ தெரியுது.
தண்ணி கொடுக்குறாங்க. ஆறு ஏழு கிலோமீட்டருக்கு வண்டி இல்லாம நடக்கணும். அதை நடக்கிற தூரத்துக்கு வழியில எல்லாருக்கும் தண்ணி கொடுத்துருக்காங்க.
ம்
ஃபுட்டேஜ் சொல்ல இல்லைன்னா உன் இஷ்டத்துக்கு எதனா போட்டுட்டு இருப்ப. அவன் நெட்டு கிடைச்ச உடனே எல்லாத்தையும் செஞ்சுக்கிட்டு இருக்கான்.
முடிஞ்சு வெளியில் இருக்கிற நம்ம வந்து எதுவுமே தெரியாத அளவுக்கு நம்ப வேண்டியதுதான். பார்க்கலாமா?
பார்க்கலாம் ஐயா, தொடர்ந்து எப்படி எப்படி போகுதுன்றதை பார்க்கலாம். தொடர்ந்து நம்ம பேசுவோம்.